இயேசுவின் திருமுகத்தை குறித்து பாப்பரசர் ஒன்பதாம் பத்திநாதர் இயற்றிய ஜெபம். இனிய இயேசுவே, எங்களை உமது கிருபை கண்களால் நோக்கியருளும். அன்று வெரோனிக்கா மாலை கிருபாகடாட்சமாய் பார்த்து அருளினது போல எங்களில் ஒவ்வொருவரையும் தயவாய் பார்த்தருளும். உமது பிரத்யட்ச தரிசனத்தை அடியோர்கள் இச்சரீர கண்களால் காண அபாத்திரவான்களாகையால் என் இருதயத்தை நோக்கி உமது திருமுக தரிசனத்தால் திருப்பியருளும். இந்த திவ்ய தரிசனத்தால் என் இருதயம் உற்சாகமடைந்து இப்பிரபஞ்ச ஜீவ ஞான யுத்தத்தில் எனக்கு அவசரமான மனதிடனை அத்திரு கிருபாகடாட்ச ஊரணியால் அடைய செய்தருளும் சுவாமி. ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியாயே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். சமஸ்த விசுவாசிகளின் சிருஷ்டிகரும் இரட்சகருமாய் இருக்கிற இறைவா, உம்முடைய மகிமை பூலோகமெங்கும் நிறைந்திருக்கிறது. உமது அடியானுக்கு பாவ பொறுத்தல் தந்து என் அவசரங்களில் வேண்டிய வரங்களை அடைய செய்தருளும் சுவாமி. ஆமேன்.